எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ABC வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 765ன்னு கொடுத்துருந்தோம், 545ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் ஒரு நம்பரில் தான் நம்ம ABC தவறு விட்டுருக்கோம், சரிங்களா? ஆல்ரெடி இந்த மாதத்துக்கு 5 ABC நம்ம வாங்கியிருக்குங்க. இன்றைக்கி பிசி வந்து 2 நம்பரில் டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? ஸோ எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்த அந்த விஷயத்தை, சரிங்களா? நேற்று கொடுத்த நம்பர் அப்படியே ஃபுல்லாக அடிச்சிருக்கு. நேற்று இந்த 7 4 பேட்டர்ன் தானே கொடுத்துருந்தோம். ஸோ அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல் நம்பர் இதுவுமே கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் இன்றைக்கி வந்திருக்கு, சரிங்களா? இன்றைக்கி நம்ம தனியாகவே எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? 45, 545, 765ன்றதை கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இன்றைக்கி ABC வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஸ் ஆகிறப்ப நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கும். ஏன்னா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 9 நாள் ஆகுதுங்க. 9 நாள் 5 ABC win பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு, சரிங்களா? ஒவ்வொரு போர்டு மாறி உட்காந்துருக்கு. 545 கொடுத்துருக்கோம், 765 கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் ஒரு வித்தியாசமே தவிர மற்றபடி நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்தேன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 7ஆம் நம்பர், பி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர், சரிங்களா? இந்த 7 5 4 5 அப்படின்றத நிறைய இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? எல்லா 3Dலையும் அந்த மாதிரி தான் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து சிங்கிள் போர்ட்லேயும் எடுத்து கொடுத்துருக்கோம், 4 5 கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் உங்களுக்கு 7 5 அந்த மாதிரி பேர் நிறைய இருக்குது, சரிங்களா? 4 5 7 5 பேர் இருக்குது. ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் 3Dயில் பார்த்தீங்க அப்படின்னா 545, 765, 245. 545, 245இல் நம்ம டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். 765 முதல் நம்பராக கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 3D போயிருக்கு. அதேமாதிரி 545லும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 5க்கு 7, 6க்கு 4 இந்த மாதிரி தாங்க மிஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி 743ன்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? 743 நேற்று நம்பர் தான், அதையுமே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாலுமே நமக்கு எல்லா பேருமே வந்து நம்ம வர மாதிரி தான் நம்ம என்ன ஃபார்முலா வச்சு எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 4 5 அப்படின்றத 2-3 இடத்துல கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் எடுத்து கொடுத்துருக்கோம், சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 7 நாளுமே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த guessing, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோ போடுவோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் கிடைக்க கிடைக்க தான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். சப்போர்ட் குறைஞ்சி அப்படின்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வீடியோ போட மாட்டோம். பாருங்கள், இன்றைக்கி போடல guessing வீடியோ, சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடலாங்க. அதுக்கு வந்து நீங்கள் பண்ணுறது ஒரு லைக் பட்டனை ஃபஸ்ட்டு தட்டி விடுங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும், நம்ம guessing பார்க்குற, நம்ம சேனலை பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது கூட ஒரு வேலை, ஒரு பிஸி ஏதோ ஒரு இதில் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து காப்பி பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் முடியலனா கூட அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு பயனடைஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பயனடையணும். ஸோ அதுக்காக இந்த இதை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த கெஸ்ஸிங்கில் MC guessing குரூப்பில் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இன்றைக்கி வாய்ஸ் போட்டிருக்கேன் நான். ஸோ எதனால் அதை நம்ம சொல்கிறோன்னா எப்படி மேட்ச் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்றதை நம்ம குரூப்பில் சொல்லியிருக்கேங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஏன்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருவோம், அதை எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். ரெண்டையும் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா வீடியோவை தெளிவாக கேட்டால் மட்டும்தாங்க முடியும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வீடியோவிலும் கம்பேர் பண்ணி 5 5 பேர் எடுத்து வச்சிங்கன்னா மிஷின் நம்பர் வரப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் முடியும். அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே மிஷின் நம்பர் வந்தாலும் நான் போட்டிருந்தேங்க. அதை பின்னாடி கூட நான் சொல்கிறேன். நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கிறதுனால மிஸ் ஆகி போச்சு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 545 765 எடுத்து கொடுத்துருந்தேன் நான். நிறைய இடத்துல கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன் நான். ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே கொடுக்கும்போது 545 245 நம்ம வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நமக்கு, சரிங்களா? பிசி பாஸ் பண்ணியிருப்போம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் இன்றைக்கி சொன்னேன். 4 3 3 9 3 3 சொன்னேன். அது அப்படியே மிஸ் நம்பராக வந்துச்சு. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியலிங்க. அதேமாதிரி விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா 819 891ன்னு கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உள் நம்பராக வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோம், எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். 819ன்ற உள் நம்பரும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். 765 545 இப்படி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் தான், ஒரு நம்பரில் தான் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே 5D pass பண்ணப்போ கூட. ஸோ அதுக்காக நம்ம சொல்கிறோம், சரிங்களா? நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற ஃபார்முலா நமக்கு உங்களுக்கு கொடுக்குற guessing நல்லா கிளிக் ஆகிட்டுருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு ரீசன் அதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 545 கொடுத்துருப்போம், 765 கொடுத்துருப்போம். இந்த நம்பரை அப்படியே மிஷின் நம்பர் வந்த அப்புறமும் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்தா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, முழு வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதேமாதிரி பிசி டேரெக்டாக தட்டி தூக்கியிருக்கோம். ABC just மிஸ்ஸில் தான் போயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் ரெண்டே சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுறது, சரிங்களா? இப்போ கூட பண்ணலாம். நான் இந்த வார்த்தை சொல்கிற போது லைக் பட்டன் அப்படியே தட்டி விடலாம். லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. KLDR சம்மந்தமாக நிறையா இருக்கும். அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க, சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம், சரிங்களா?
ஸோ அது ஒன்று பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? உங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேணாம்னு சொல்லுங்க, எடுங்க. சரிங்களா? எப்படின்னா தெளிவாக வீடியோவை கேட்டுக்கிட்டு என்ன மாதிரி guessing சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-12 நிமிஷம் வீடியோ தான் போடுறோம், 3 நிமிஷம் தான் பார்க்குறீங்க. அப்போ அதில் 9 நிமிஷம் 3ல் ஒரு பங்கு நீங்கள் 2 பங்கு விட்டுறீங்க. அப்புறம் எப்படி உங்களால் வந்து அந்த வின்னிங்கை வாங்க முடியும்? வெற்றி வாய்ப்பை மிஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா? நம்ம நம்பராக கொடுத்தாலும் சில விஷயங்களை நம்ம வாய்ஸாக நம்ம சொல்லும்போது அது உங்களுக்கு புரியணும். புரிஞ்சால் தான் வந்து நீங்கள் ABC full winning வாங்க முடியும். இல்லைன்னா டெய்லியும் நம்ம 2D winning கொடுக்குறோம், அது பாஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ 2D வந்து டெய்லியுமே வின்னிங் வந்துட்டு தான் இருக்குது நமக்கு. இருந்தாலும் நம்ம 3D வாங்குறதுக்கான முயற்சி என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க, நம்ம வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பொறுமையாக கேளுங்க. கேட்டுட்டு அதையும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் வச்சு மேட்ச் பண்ணி எப்படி நம்ம guessing எடுக்க சொல்லியிருக்கோமோ அந்த மாதிரி ஜஸ்ட்டு மேட்ச் பண்ணி இருக்கிற நம்பரை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மிஷின் நம்பர் வரப்புறம் அந்த பேரில் கொடுத்தா யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பல ட்ரிப்பு சொல்லிவிட்டேன். அந்த மாதிரி வந்தது தாங்க இன்றைக்கி வந்து நம்ம 545 765 கொடுத்துருந்தோம். அது மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுத்துருந்தோம். அதனால தான் வின்னிங் வந்திருக்கு, அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? இதான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது. இது சொல்ல மறந்துட்டேன். 545 மேலே கொடுத்துருப்பேன், 245 கீழே கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், 765 கொடுத்துருப்போம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஓவராலாக சொல்லிடுறேங்க. ஏ பாய் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 4 5 வின் பண்ணியிருக்கும். ABC 3D நம்பரில் 545 765 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ABC just மிஸ்ஸில் தான் போயிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.